ஒரு வயசான மீனவர் ஆத்தங்கரையோரமா உட்கார்ந்து கரை ஒதுங்குற மீன்களை பிடிச்சு சாப்பிட்டு வாழ்ந்துட்டு வந்தாராம். ஏன்னா அவருக்கு ரொம்ப வயசானனால ஆத்துக்கு போய் அவரால் மீன் பிடிக்க முடியலையாம். அப்போ இவர் டெய்லியும் வெயில்லையும் மழையிலையும் இப்படி கரை ஒதுங்குற மீன்களை பிடிச்சு சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறத பார்த்த தேவலோக பறவையான காஹா அப்படிங்கிற ஒரு பறவை பார்த்துச்சாம். இந்த பறவை பார்க்கறதுக்கு எப்படி தெரியுமா இருக்கும்? பெரிய சிறகுகளோட, அந்த சிறகுகள் எல்லாம் வெள்ளி சருகைகள் இருக்குமாமா. அதோட உடம்பு பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசா பெரிய பறவையா இருக்குமா. இந்த காகா பறவை இந்த தாத்தாட்ட வந்து கேட்டுச்சாம், ஏன் தாத்தா இந்த வயசான காலத்துல இப்படி வெயிலையும் மழையிலையும் உட்கார்ந்து மீன் பிடிச்சு சாப்பிடுறீங்களேன்னு கேட்டுச்சாமா. அதுக்கு உடனே அந்த தாத்தா சொன்னாரா, எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொன்னாராமா. இந்த தாத்தா வருத்தமா சொன்னதை கேட்ட காகா பறவை பரிதாபப்பட்டு தாத்தாக்கு ஒரு வாக்கு கொடுத்துச்சாம். என்ன அப்படின்னா, டெய்லியும் நான் உங்களுக்கு ஒரு மீன் கொண்டு வந்து தரேன், நீங்க இப்படி வந்து வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்பட வேண்டாம், நீங்க வீட்லயே இருங்க அப்படின்னு சொல்லிச்சான். இந்த காகா பறவை சொன்னது போல டெய்லியும் தாத்தாக்கு ஒரு மீன் கொடுத்துட்டே இருக்குமாமா. இந்த காகா பறவை வந்து போறது அந்த ஊர்ல இருக்க யாருக்கும் தெரியாது, தாத்தாக்கு மட்டும்தான் தெரியும். இந்த பறவை கொண்டு வர மீன் எப்படி இருக்கும்னா பாக்குறதுக்கு நல்ல வித்தியாசமா அழகா இருக்கவும் தாத்தா அதை வறுத்து சாப்பிட்றதுக்கு மனசு இல்லாம சந்தையில கொண்டு போய் விற்க ஆரம்பிச்சாராமா. இந்த அழகான மீனை வாங்குறதுக்கு பயங்கர டிமாண்டா சந்தையில எல்லாரும் நிறைய விலை கொடுத்து வாங்க வாங்க தாத்தாவினுடைய வசதியும் ஏறிக்கிட்டே போச்சாம். பெரிய வீடு கட்டிக்கிட்டாராம், தோட்டம் துறவெல்லாம் வாங்கிட்டாராம். தாத்தா மகிழ்ச்சியா வாழ்ந்தாராம். இவருக்கு சொத்து பத்து பணம் எல்லாம் சேரவும் சொந்தக்காரங்க எல்லாம் கூட வந்து தாத்தா கூட இருக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். தாத்தா வசதியானது தெரிஞ்சப்ப கூட காகா பறவை ஒரு நாள் கூட மீன் கொண்டு வந்து கொடுக்கறத நிறுத்தவே இல்லையா. ஏன் அப்படின்னா அது கொடுத்த வாக்க காப்பாத்தணும் அப்படிங்கறக்காக டெய்லியும் தாத்தாக்கு ஒரு மீன் கொண்டு வந்து கொடுத்துட்டே இருந்ததாமா. அந்த சமயத்துல அந்த நாட்டுல இருந்த ராஜாக்கு என்னாச்சா, ரொம்ப உடம்பு சரியில்லாம போய் படுத்த படுக்கை ஆயிட்டாராம். அப்போ அந்த ஊர்ல இருக்க தண்டோராக்காரன் தண்டோரா போட்டுட்டு வரான். என்ன சொல்றானா, காகான்னு ஒரு மந்திர பறவை இருக்கு, அந்த பறவையினுடைய ரத்தத்தால அரசரை குளிக்க வச்சோம் அப்படின்னா அரசர் குணமாயிடுவாரு, அந்த பறவையை பிடிச்சு தர்றவங்களுக்கு நம்மளுடைய ராஜா அரசாட்சியில அந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடிய கஜானால இருக்கக்கூடிய பாதி தங்கத்தை கொடுக்கறதா சொல்லியிருக்காருன்னு சொல்லி தண்டோராக்காரன் தண்டோரா போடுறான். இந்த தாத்தாக்கு பணத்து மேல ஆசை வந்துருச்சு. உடனே என்ன பண்ணாரு, இந்த பறவையை புடிச்சு கொடுத்து கஜானால இருக்கிற பாதி தங்கத்தை தனக்கு சொந்தமாக்கிக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆசைப்பட்டுட்டு நேரா அரண்மனைக்கு போய் அமைச்சர்கிட்ட, அந்த பறவை எனக்கு தெரியும், நீங்க உங்களுடைய காவலாளிகள் எல்லாம் என் கூட அனுப்புங்க, என் வீட்டுல ஒளிஞ்சிருக்கட்டும், நான் அந்த பறவை வந்ததும் புடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாராம்.
உடனே மந்திரி என்ன பண்ணாராம், கூடவே வீரர்கள் எல்லாம் அனுப்பிச்சாராம். இந்த வீரர்கள் எல்லாம் தாத்தாவோட வீட்டுல ஒவ்வொரு மூலையிலையும் ஒளிஞ்சுக்கிட்டாங்களாம். எப்பயும் போல காகா பறவை தாத்தாக்காக ஒரு மீன் கொண்டு வந்ததாமா. மீன் கொண்டு வரத பார்த்த தாத்தா சொன்னாராம், பறவையே, நீ எனக்கு தொடர்ந்து ரொம்ப நாளா மீன் கொண்டு வர, எந்த நன்றி கடனும் நீ எதிர்பார்க்காம இருக்க, ஆனா உனக்கு நான் வந்து என்னோட வீட்டுக்குள்ள உன்னை கூப்பிட்டு ஒரு நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னாராம். தாத்தாவை நம்பின காகா பறவையும் வீட்டுக்குள்ள வந்துதான். உடனே தாத்தா என்ன தெரியுமா பண்ணாரு, அந்த பறவையினுடைய காலை இறுக்க பிடிச்சிட்டு, வீரர்களே ஓடி வாங்க, பறவையை நான் பிடிச்சிட்டேன், வீரர்களே ஓடி வாங்க, பறவையை நான் பிடிச்சிட்டேன்னு கத்த ஆரம்பிச்சாராமா. உடனே எல்லா மூலையிலையும் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க வீரர்கள்லாம் என்ன பண்ணாங்களாம், வேகமா ஓடி வர ஆரம்பிச்சாங்களாம். இத பார்த்த காகா பறவை சும்மா இருக்குமா, பட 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 படன்னு தன்னுடைய பெரிய ரக்கைய அடிச்சு வீட்டோட கூரைய பிச்சுக்கிட்டு பறக்க ஆரம்பிச்சிருதான். இந்த தாத்தா என்ன ஆனாரு, தாத்தா காலை விட்டா கீழே விழுந்துருவோன்னு பறவையோட காலை இறுக்க பிடிச்சிட்டே இருந்தாராம். தாத்தாவோட சேர்ந்து காகா பறவையும் பறந்து மாயமா மறைஞ்சு போச்சாம். இன்னமும் அரசருடைய வீரர்கள் காகா பறவையையும் தாத்தாவையும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்களாம். நீங்க காகா பறவையும் தாத்தாவையும் பார்த்தா கண்டிப்பா சொல்லுங்க. அன்பும் நன்றியும்.